வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெகுலராக லேட் ஆகிறது எவ்வளோ தூரம் உங்களை அஃபெக்ட் பண்ணும், லேட்டே இல்லாமல் ஆன் டைமுக்கு நீங்கள் இருக்கணுன்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே வந்து லேட்டாக போகிறதுன்றது நிறைய இடங்கள் வந்து பழக்கமாகி இருக்கும். இது எல்லாமே வந்து பை ஹார்ட் நமக்கு வந்து ஸ்கூலில் போகிறதுலேருந்து காலேஜ் போகிறதுலேருந்து நமக்கு இது எல்லாமே வந்து அந்த ஆன் டைமுக்கு கரெக்டாக அந்த டைமுக்கு போகிறது, இல்லைன்னா 2-3 மினிட்ஸ் லேட்டாக போகிறது, எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு உள்ளே போகிறது, இதெல்லாம் வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து பழக்கமான விஷயங்களாக இருக்குது. பட் ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து உங்களை கமிட்டடாக அந்த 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 ஒரு மீட்டிங் இல்லை அந்த ஒரு பர்டிகுலர் டைமுக்கு ஒரு 5 to 10 minutes நீங்கள் முன்னாடியே உங்களை வந்து கரெக்டாக அங்கே ப்ரெசென்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அதுதான் உங்களோட அவுட்ஸ்டாண்டிங், உங்களோட ஒரு இண்டிவிஜுவாலிட்டி. இது இப்படி தான் நீங்கள் வந்து உங்களுக்கான அவர் வந்து எப்போதும் டைமுக்கு லேட்டாக வந்து பார்த்ததே கிடையாது அப்படின்னு உங்களை சுற்றி இருக்கிற உங்களோட பியர்ஸ், உங்களோட சப்பார்டினேட்ஸ், உங்களோட ஹையர் அத்தாரிட்டிஸ் அவங்க சொல்லணும். இப்படி ஒரு வேல்யூவை, உங்களுக்கான ஒரு இண்டிவிஜுவல் வேல்யூவை நீங்களே வந்து கிரியேட் பண்ணி வச்சுக்கணும். இது ஒன்றும் ஒரு பெரிய கம்பசூத்திரமான விஷயம்லாம் கிடையாது. உங்களுக்கான டைமை, உங்களுக்கான ஒரு ஒரு நேரத்தை எப்படி நீங்கள் வந்து பிளான் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்றது தான் இது. அப்போ நமக்கு ஒரு டைம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 2 o'clock ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் சொல்லியிருக்காங்கன்னா 1:55க்கு இல்லை 1:50க்கு நீங்கள் முன்னாடியே அங்கே இருக்க ட்ரை பண்ணுங்கள். எப்போதும் வந்து ஃபர்ஸ்ட் பர்சனாக செகண்ட் பர்சனாக அங்கே இருக்கிறது உங்களுக்கு வந்து எமோஷ்னலி ஒரு கூடுதல் தன்னம்பிக்கை கொடுக்கும். நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் அங்கே போனீங்க அப்படின்ற ஒரு விஷயமே ஒரு ப்ளஸ், அதுவே ஒரு பெரிய ரெக்கார்டாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய எல்லாருமே உங்கள்கிட்ட தான் கேட்பாங்கன்னு, யாரும் வரலையான்னு கேட்பாங்க, இல்லை நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து மற்றவங்க கூட ஒரு இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான வர்றவங்க எல்லாமே ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட தான் கேட்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் வந்து ஒரு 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 சின்ன ஒரு ஒரு பயனியராக அந்த இடத்துல இருக்கீங்க. நீங்கள் அந்த எல்லாரையும் வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து நீங்கள் அங்கே பெறுகிறீங்க. எதன் மூலமாக நீங்கள் 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்கூட்டியே வர்றதன் மூலமாக பிறரை வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு ஒரு லீடர்ஷிப் ரோல் கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற ட்ரைனிஸ், அமௌங் தி ட்ரைனிஸ் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட அவங்க லீட் பண்ணுற மாதிரியான ஒரு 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 இடத்த நீங்கள் கிரியேட் பண்ணி வச்சுக்கிறீங்க உங்களுக்கு. ஸோ அப்படி தான் நீங்கள் வந்து எப்போதுமே எங்கே போனாலும் ஆன் டைம் போகாமல் ஒரு 5-10 மினிட்ஸ் வந்து முன்னாடியே போகிறதுக்கு ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களோட டே டு டே நீங்கள் இந்த கம்பெனிக்கு போகிறது கூட பார்த்தீங்கன்னா 2 o'clock ஷிஃப்ட்டுக்கு 1:50க்குலாம் அங்கே இருக்கிற மாதிரி என்ஷூர் பண்ணிக்கோங்க. Whether you are going by your own accord, உங்களோட ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் போனாலும் சரி, கம்பெனி டிரான்ஸ்போர்ட்டில் போறீங்கன்னா அவங்க என்ன டைம் அங்கே போகிறாங்களோ அதுதான். பட் உங்களோட டைமுக்கு நீங்கள் போகும்போது நீங்கள் ஒரு 5 to 10 minutes முன்னாடி அங்கே இருக்கிறத வந்து பிளான் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு எப்போதுமே நீங்கள் ஒரு 5-10 மினிட்ஸ் முன்னாடியே போகிறது எந்த வகையிலையும் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கவே இருக்காது. உங்களுக்கு 100% அது பாசிட்டிவான ஒரு விஷயமா தான் இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையை கூட்டும், உங்களுக்கான லீடர்ஷிப் குவாலிட்டி அதை டெவலப் பண்ணும், மற்றவங்ககிட்ட ஒரு நல்ல கம்யூனிகேஷன் கிரியேட் பண்ணும், நீங்கள் டீம் லீட் பண்ணுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் அங்கே கிரியேட் பண்ணி கொடுக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது. ஒரு இன்டர்வியூக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஒருத்தர் பார்க்க போகிறதா இருந்தாலும் சரி, ஆன் டைம் அப்படின்றது ஒரு பக்கம், அது வந்து மேக்ஸிமம் ஆன் டைம்ங்கிறது இப்போ 2 o'clock சொன்னோம்னா 2 o'clock you are suppose to be there. அந்த 2 o'clockன்றது to the maximum possible extent, மேக்ஸிமமே அதுதான்.
அதுக்கு மேலே 2 minutes, 3 minutes, 5 minutes, 10 மினிட்ஸ்ன்றது it is not at all forgivable. இதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு, முடிஞ்ச அளவுக்கு இல்லை, 100% நீங்கள் எங்கே போனாலும் 5-10 மினிட்ஸ் முன்னாடியே தான் போகணும். இன்டர்வியூக்கெலாம் போகிறீங்கன்னா 15-20 மினிட்ஸ். ஈவன் இப்போ வந்து லாங் வெளியூருக்கு போகிறீங்க, கொஞ்சம் லாங் போகிறீங்க அப்படின்னா கூட அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி you have to be in the spot. இதை வந்து நீங்கள் கரியர் ஃபுல்லாக எப்போதுமே ஒரு பர்சனல் கமிட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு அஃபிஷியல் கமிட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் you will never be a late அப்படின்ற ஒரு இமேஜை, ஒரு வேல்யூவை உங்களுக்கு நீங்கள் கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் இண்டிவிஜுவல் வேல்யூ, இதுதான் ஒரு நல்ல வேல்யூ சிஸ்டம், இதுதான் உங்களோட ப்ரொஃபஷனல் ஸ்டாண்டர்டை அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். யார்கிட்டயே நீங்கள் பேசும்போது கூட 2 ஓ கிளாக் நான் கால் பண்ண சொன்னால் எக்ஸாக்ட்லி 1:58க்கு 2 ஓ கிளாக் நீங்கள் அவங்க திருப்பி கால் பண்ணி ரிவர்ட் பண்ணணும். இப்படி ஒரு பிஹேவியர் நீங்கள் உங்களுக்கு வச்சுக்கிறது மூலமாக உங்களையும் அறியாமல் உங்களோட பிராண்ட் ஈக்விட்டி வந்து, உங்களோட இண்டிவிஜுவல் பிராண்ட் ஈக்விட்டி வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கும். அது உங்களோட ப்ரொஃபஷனல் க்ரோத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். All the best.